ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார்தம் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும், மறுவு பெண்ணாசை மறக்க வேண்டும். உனை மறவாதிருக்க வேண்டும், மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர்த்தலமோங்கும் கந்த வேளே. சண்முகத் தெய்வமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே. ஏ முருகா முருகா அப்பனே முருகா முருகா சண்முகா ஞான பண்டிதா அப்பனே. நீயா ரங்கம் எங்க?
அம்மா உங்களுக்கு பலகாரம் தயார் செய்யறாங்க எஜமா.
பகவானை விட பலகாரம் பெருசா? ஏதோ இந்த ஜென்மம் எடுத்துட்டோம். இந்த ஈன ஜென்மத்தை கரை சேர்க்கறதுக்கு பகவானோட பாதார விந்தம் தானே கதி. வேற மனுஷனுக்கு என்ன வேண்டி கிடக்குது? நீ டிஃபனை கொண்டா ரங்கா. அடி நோக்கம் என் எடுத்த அடி கொப்பளிக்கும். ரங்கா, உன் மேல எனக்கு ரொம்ப கோபம்.
சாமி கும்பிட வரலன்னு தானே நான் உங்களுக்கு டிஃபன் தயார் பண்ணிட்டு இருந்தேன்.
கடவுளை மறந்துட்டு.
எனக்கு கணவன் தானே கடவுள்.
அது சரி, அது கரெக்ட். ஆனா நீ என்ன கடவுள்னு சொல்லிட்டு டிஃபனை இப்படி காமிச்சிட்டு எடுத்துட்டு போயிடாத. நீ கொண்டாமா பையங்க.
இந்தாங்க காஃபி.
என்ன? ஓஹோ, மறந்துட்டேனா?
என்ன பாதி எப்படி வச்சுட்டீங்க?
உனக்காக தான்.
சாப்பிடுங்க.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, அது சாப்பிடு சாப்பிடு, வாயில ஊத்திடுவேன்.
சாப்பிடுங்க.
சரி சரி, டைம் ஆச்சு, கடைசாவி எடுத்தா. ஹை, ஏன் முன்னால குடிச்சா வெக்கமா இருக்குது, அங்க போய் மரமா நின்றுட்டு குடிக்கிறிய. எச்சி காப்பி குடி குடி. பொன்னார் மேனியனே புலி தோலை அரைக்க.
மத்தியானம் சாப்பாடு என்ன?
உனக்கு என்ன இஷ்டமோ அதை செய்யி.
எனக்கு சாப்பாடே வேண்டியதில்லை.
அட ஃபர்ஸ்ட் எல்லா பொம்பளைங்களுமே இந்த மாதிரி முடிவு பண்ணிட்டா ஒவ்வொருத்தன் 100 பொண்டாட்டி கட்டிக்கலாம் போல இருக்க.
கட்டுவீங்க கட்டுவீங்க.
ஓ நீயா? ரங்கா, உன் தங்கச்சி வந்திருக்கு. தங்கச்சி
வாமா. எங்க தங்கம் ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு?
என்னக்கா தெரியாத மாதிரி கேக்குற? நம்ம ஊர்ல பண்டிகை ஏக அமக்களமா நடக்குது, அதை பார்க்கணும்னு அப்பாவை கேட்டுக்கிட்டு வந்தேன். நீயும் வாக்கா போலாம்.
நான் வரலம்மா, எனக்கு வேலை இருக்கு.
நீ எப்பவும் இப்படித்தான் வேடிக்கை வினோதம் ஒன்னும் பார்க்காம வீட்லயே அடைஞ்சுக்கிட்டு.
இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் சின்னம்மா வீட்டுக்குள்ளேயே அடையாம சிட்டுக்குருவி மாதிரி பறக்கலாம். அடுத்த மாசம் கல்யாணம் ஆயிட்டா அப்ப தெரியுமா? சரி.
ஓடி பெரிய கல்யாணம். எனக்கு கல்யாணம் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
என்னம்மா இது, மாப்பிள்ளையெல்லாம் பார்த்தா தங்கச்சி இப்படி சொல்லுத?
கல்யாண பேச்சு எடுத்தா முந்தியெல்லாம் எனக்கு கூட இப்படித்தான் கோபம் வரும். அப்புறம் போக போக மனசுக்குள்ளேயே சந்தோஷம் உதயமாயிடுண்டி.
அது சரிம்மா.
சந்தோஷம் உதயமாகும். உனக்கு கிடைச்ச மாதிரி குபேர மாப்பிள்ளை கிடைச்சா, என்னாட்டம் குச்சேலரா கிடைச்சா?
பணமா முக்கியம், குணம்தான் வேணும் தங்கம்.
இப்ப பாத்திருக்க மாப்பிள்ளை வீட்டுல நான் போனா தான் தங்கம்மா, ஒரு மூக்குத்தி கூட வழி இல்லையா?
காலம் எப்போதும் ஒரே மாதிரியாகவா இருக்கும்? நம்ம அப்பா கூட லட்சாதிபதியா தான் இருந்தாங்க. இப்போ இப்படி ஆகும்னு யார் நினைச்சா? தங்கம், நீ மனசுல எதையும் நினைச்சுக்காதே. நான் இருக்கும்போது உனக்கு என்னம்மா கவலை?
சரி அக்கா, நாளி ஆயிடுச்சு, நான் போய் வேடிக்கை பார்த்துட்டு வரேன்.
வேடிக்கை பார்க்குற இடம், பல பேர் வருவாங்க. இப்படியா போறது? நான் நகையெல்லாம் தரேன், போட்டுக்கிட்டு போ.
இருக்கிற அழகு போறோம், நான் கெட்ட கெட்டுக்கு நகை வேறையா?
போயிட்டு.
உளுந்து மூட்டை 500க்கு 500. என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? வெல்லம் மணங்கு 300க்கு 300. என்ன கடை திருநாவுக்கரசு செட்டியாருக்கிட்ட வர வேண்டிய பாக்கி துப்பாக்கி. இந்த பயிரை எங்கேயோ எழுத வேண்டியது எங்கேயோ எழுதி வச்சிருக்கானுங்க. என்ன ஐயா பஞ்சாயத்துக்காக வந்திருக்கீங்களா? ம், பொழுது விடிஞ்சு பொழுது போனா எங்க ஐயாவுக்கு பஞ்சாயத்து தீர்க்கிற ஜோலியா போச்சு.
என்னய்யா?
எல்லாம் கப்பல் ஏறியாச்சுங்க.
என்ன மானம்மா?
சிலோனுக்கு அனுப்ப வேண்டிய சரக்குகள்லாம் கப்பல் ஏறியாச்சுன்னு கடுதாசி வந்திருக்கு.
ஆஹா, ஆமா, இந்த சின்ன கணக்கு பிள்ளை எங்க காணா?
அவரு சொல்லாம கொள்ளாம போயிட்டாருங்க.
எங்க ஊரை விட்டே போயிட்டானா?
அதானுங்க.
சம்பளம் வாங்கல, ஒழுங்கா வந்து வேலை செய்யக்கூடாது. இதெல்லாம் உங்க தாத்தாவோடா? என்ன எல்லாம்?
நமஸ்காரங்க.
என்ன எல்லாத்தையும் கிடங்குக்குள்ளரே கூட்டிட்டு வந்துட்டியா? மகாலட்சுமி தாயே. என்னடா பொண்ணா, உங்க தகராறு என்னாச்சு?
பஞ்சாயத்து பண்ணபடி குப்பனுக்கு கொடுக்க வேண்டிய கடனை கொடுத்துட்டேனுங்க.
கொடுத்துட்டு இல்ல, அப்புறம் என்ன?
வட்டி வேற வேணும்னு கிட்டி கட்டுறானுங்க. நான் ஏழை, நான் எங்க போவேன்? வித்து கொடுக்கறது என்கிட்ட ஒண்ணும் இல்லை. நானும் என் பெண் சாதி மாத்திரம்தான் இருக்கிறோம். ஆனா நாங்க மானமா வாழ்றவங்க சாமி.
ஆஹா. டேய் குப்பா, அவன் உனக்கு எவ்வளவுடா வட்டி கொடுக்கணும்?
20 ரூபாய் எஜமா.
20 ரூபாயா? டேய் பொண்ணா, அவனுக்கு 10 ரூபா கொடுத்துட்றா போதும்.
சாமி சாமி
சரதா போடா. டேய் வாங்கிக்கடா, போங்கடா, சமாதானமா போங்கடா.
ஏ தங்கம், ஏதடி உனக்கு இந்த நகையெல்லாம்?
இந்த வைரமாலை என்ன விலை?
அவளுக்கு எப்படி தெரியும்? எல்லாம் அவங்க அக்கா நகையா இருக்கும். ஓஹோ, அவ அக்கா நகையை போட்டுக்கிட்டு தான் இவ மினுக்குறாளா?
இவ அக்கா என்ன இருந்தாலும் ரொம்ப புத்திசாலி தாண்டி. தங்கச்சி கழுத்துல தன் நகையெல்லாம் மாட்டி விளம்பர பலகை மாதிரி விழாவுக்கு அனுப்பி வைக்கிறா.
ஏண்டி நீ பேசாம இருக்க மாட்டே?
அப்புறம் ஏன் நீ இறால் நகையெல்லாம் போட்டுட்டு வரணும்? எல்லாம் போலி. என்னதான் போலி கௌரவம் பண்ணாலும் அவங்க அக்கா ரங்கம் மாதிரி இவளால சீமாட்டியா வாழ முடியுமா என்ன? ரங்கம் பெரிய பணக்காரி, கோட்டீஸ்வரன் பொண்டாட்டி, அதிர்ஷ்டக்காரி.
ரங்கம் தரித்திரம்.
துளசி, இந்த தக்காளி வளத்தை பாத்தியா எவ்வளவு அழகா இருக்கும்.
ஆமாம்மா, உங்க கன்னத்தை போல அப்படின்னு அன்னைக்கு ஐயா சொன்னதை நான் கேட்டுக்கிட்டு தான் வந்தேன்.
ஒளிஞ்சிருந்து கேட்கறது.
என்னம்மா இது, வீட்டுக்குள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது காதை பொத்திக்கிட்டா இருக்க முடியும்? என்னமோ என் காதுல பட்டதா சொல்றேன்.
இனிமே காதை மூடிக்கிட்ட வேலை செய்.
அப்ப ஒண்ணு செய்யுங்கம்மா, என்ன வேலையை விட்டு நீக்கிட்டு ஒரு அரை செகுடு முழு குருடுமா ஒரு ஆளை பார்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் ஐயாவும் நீங்களும் எங்க வேணாலும் எதை வேணாலும்.
நிறுத்து. நீங்க வா, நான் ரசத்தை வைக்கிறேன். ஐயாவுக்கு தக்காளி ரசம் நான் வச்சாதான் பிடிக்கும்.
நீங்க வச்சா தக்காளி ரசம் என்னம்மா, பாத ரசம் கூட ஐயாவுக்கு பிடிக்குமே.
ரொம்ப
அதோ ஐயா வந்துட்டாரு போல இருக்குமா.
வந்துட்டாரா? இரு, நானே போறேன்.
என்னம்மா தக்காளி ரசம்?
ரங்கா, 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 ரங்கா இல்ல ரங்கா, நீ என்ன நீ இப்படி பயமுறுத்திட்ட? நெஞ்ச தொட்டு பாரு, டைம் பீஸ் முழுகிற மாதிரி அடிச்சுக்குது. ஐயோ, நான் பேயோ பிசாசோன்னு பயந்துட்டேன்.
போங்க, என்ன பார்த்தா அப்படியா இருக்கு?
ஐயா, நான் உன்னை அப்படியா சொல்லுவேன்? என்ன இது, எந்த மடைய சொல்லுவான்? நீ பதுமையாச்சே, பதுமையிலையும் பதுமை, பேசும் பதுமையாச்சே. என்ன என்ன நீ ரங்கா, என்ன கல்யாணம் ஆன புதுசுல விளையாட்ட மாதிரி விளையாடுறியா? யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க? ரங்கமும் அவ புருஷனும் சின்ன நிறுத்திகள் மாதிரி சிரிச்சு விளையாடி செழிப்பா குடும்பம் நடத்துறாங்கன்னு நினைப்பாங்க. இது தப்பா?
அப்பா அப்பா, எங்க?
சரி சரி வாங்க சாப்பிட.
ஐயோ, இப்ப என்ன அவசரம், கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கு சாப்பிடலாமே.
சாப்பிடுகிட்ட
அது சரி, சாப்பிட்டுட்டே பேசலாம். ரங்கா, என்ன கொஞ்சம் புடி பார்க்கலாம்.
ஐயா வரல?
சத்தம் போடாத. அம்மா இங்க.
ஏன் மாடியில இருக்காங்க.
அப்ப சரி, உங்ககிட்ட ஒரு ரகசியம் சொல்றேன், அதை யாருக்கிட்டையும் சொல்லாத.
என்ன ரகசியம் சொல்ல?
ஐயா தங்கம்மா வீட்டுல இருக்காரு.
ஐயோ, பெரிய ரகசியத்தை புடிச்சுக்கிட்டு வந்துட்டியாக்கும். மாமனார பாக்குறதுக்கு ஐயா அங்க போயிருப்பாரு.
மாமனாரை பார்க்கத்தான் மாம்பழம், வாழைப்பழம், பெறாப்பழம் எல்லாம் வாங்கிட்டு போறாராக்கும். மாமனார் தான் பட்டணம் போயிருக்காங்களே.
நீ சொல்றது ஒண்ணும் புரியலையே.
எனக்கு தான் ஒன்னும் புரியல. இதெல்லாம் நமக்கு எதுக்கு? நீ அம்மா காதுல தப்பி தவறி போட்டுவிடாது, யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு ஐயா உத்தரவு.
அப்படியா?
ஆலவாயப்பா.
ஏன் இவ்வளவு நேரம்?
நீயா? ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு மண்டி கடையில கொஞ்சம் வேலை அதிகம், அதனால அதோட உங்க அப்பா கிட்ட.
அப்பா வந்துட்டாரா?
அது உங்க அப்பா தான் மெட்ராஸ் போயிருக்காரு. உனக்கு தெரியுமா ரங்கா, உங்க அப்பாவோட கேஸ் ஜெயிச்சு போச்சு.
அப்படியா?
ஆமா.
பரவாயில்லை, இனியாவது தங்கம் என் மேல பொறாமைப்படாம இருப்பா.
நீ ஒண்ணு பொறாமையாவது மண்ணாங்கட்டியாவது எல்லாம் நீயா கற்பனை பண்ணிக்கிறது.
அப்படின்னு தங்கம் உங்ககிட்ட சொன்னாளா?
நான் என்ன அவ கூட போய் பேசிக்கிட்டா இருக்கிறேன், அவ வந்து என்கிட்ட சொல்றதுக்கு?
அக்கா புருஷன்கிட்ட அவ வந்து பேசுவாளாக்கும். குழந்தையாளிடம் பேசுறமேன்னு நமக்கு தான் கூச்சம் இல்லைன்னா அவளுக்குமா இருக்காது.
அது அவ நீ என்ன, நீ என்னமோ நான் போய் அவ கூட பேசிக்கிட்டு இருந்த மாதிரி நீ பக்கத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருந்த மாதிரி பேசுற. அது ஆமா, அந்த பையன் முனிய வந்தானா இங்க?
ஏன் என்ன விஷயம் அவனை தேடுறீங்க? உங்க பின்னாலதான் பழக்கூட எடுத்துக்கிட்டு வந்தானாமே.
அது ரங்கா, அது என்ன ஆகி போச்சுட்டாக்க, நம்ம தங்கத்துக்கு மாம்பழம்னா ரொம்ப பிரியம் இல்ல மாம்பழம்னா, அதனால சும்மா இருக்கட்டுமேன்னு ஒரு கூட வாங்கி அனுப்பிச்சேன், அவ்வளவுதான். அது
தங்கத்துக்கு எதேது இஷ்டங்கிற ஆராய்ச்சியில அதிகமா ஈடுபட்டுட்டீங்க போல இருக்கு.
அக்கா புருஷன்னா இந்த அக்கறை கூட இல்லாமையா போயிடும். அது அந்த பையன்கிட்ட தான் கொடுத்து அனுப்பிச்சேன், நானும் நேர்ல பாக்கல அவளை.
ஆஹா, அப்படியா?
ஆமா ஆமா.
ஐயோ பாவம், ஏன் அவ்வளவு கஷ்டம்? இப்போ ஓடி போய் பார்த்துட்டு வாங்களேன்.
அது
மறக்கும் மறக்கும், ஏன் மறக்காது? நீங்க தானே அடிக்கடி சொல்லுவீங்க, ரோம் நகரம் பத்தி எரியும் போது யாரோ பிடில் வாசிக்கிட்டு இருந்தான்னு.
யாரோ என்ன, யாரோ நீரோ?
அந்த சாட்சாத் நீரோவின் மறுபிறப்பு தான் நீங்க.
என்னக்கா இது? நீரோவாவது நெருப்பவாவது?
நெருப்பு தான் தங்கம். என் நெஞ்சிலே மட்டுமல்ல, மண்டி கடையிலும் பிடிச்சிருக்கு.
என்ன
ஆமாங்க எஜமா, நம்ம மண்டி கடையில தீ பிடிச்சுக்கிட்டா எஜமா.
மண்டிக்கடை? அட முருகா, தீயா நெருப்பா ரங்கம் கணக்கமில்ல.
ரொம்ப நல்லா இருக்கு தங்கம். வயசு வந்த பெண்ண அழகா இல்லையே?
ஏன் அழகாத்தானே இருக்க, விகாரம் ஒண்ணு இல்லையே.
நீ அழகா இருக்கிறாய் என்று நிலக்கண்ணாடி தான் சொல்லும். அத்தானுக்கு எதிரே ஆடி பாடியது உலகம் பார்த்தால்.
உன்னை போல தப்பு கணக்கு போடாது. நன்றாக ஆடுகிறாளே தங்கம், நட்டுவனார் இல்லாமலே என்று கூறும்.
ஐயோ,
அம்மா ஆட்டத்தை ஐயா பார்த்தது அம்மாவுக்கு தெரியாது, எனக்கும் தெரியாத. நானும் குதிச்சேன். திடீர்னு ஐயா இங்க சாப்பிட வர்றாங்கன்னு காலையில சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
அவர் தான் சொல்லி அனுப்பிச்சாரா?
இல்ல இல்ல, நாங்க போய் பத்திரிக்கை வச்சு அழைச்சோம் விருந்து சாப்பிட. பேச வந்துட்டு நீ வேற.
ஏம்மா படபடன்னு பேசுற? நான் உனக்கு ஒரு கெடுதியும் செய்யலையே தங்கம்.
கெடுதி வேற செய்யணுமா? நான் சந்தோஷமா இருக்கிறதே உனக்கு பிடிக்கல.
தங்கம், யார் சந்தோஷத்திலே யார் குறுக்கிடுகிறார்கள் என்று கொஞ்சம் யோசித்து பாரும்மா.
நான் ஒண்ணு யோசிக்க வேண்டாம், நீயே யோசிச்சு பாத்துக்க.
யோசித்தேன் தங்கம், யோசித்தேன். வனப்பு மிகுந்த என் வாழ்க்கை தோணி திசை தடுமாறி தத்தளிப்பது ஏன் என்று யோசித்தேன். புயல் புகுந்து விட்டது தங்கம், புயல் புகுந்து விட்டது. அந்த புயல் என் தங்கையின் வடிவிலே புகுந்து விட்டதுங்கிற போது,
ஆஹா, நான் புயல், நீ தென்றலாக்கும். என் பாசமுள்ள சகோதரியே, இந்த பாசாங்கு வேலையெல்லாம் என்னிடம் வேண்டாம்.
அடட, என்னம்மா இது சக்கரத்தி போராட்டம் பாமா ருக்மிணி மாதிரி?
ஆமா, இவ ஒருத்தி வந்துட்டா இதை உறுதிப்படுத்த. பாமா ருக்மணி, இந்த துளசி இருக்க வரல அது தாண்டி நடக்காது.
என்னடி நடக்காது? என்ன நடக்காது? மரியாதையா பேசு.
அட ஏமா
தங்கம் தங்கம், அவ கிட்ட ஏன் வம்பு? பாவம் வேலைக்காரி.
அப்பா பாப்பா பாப்பா, இந்த சொத்து திரும்ப வந்ததும் போதும், நான் நகை வாங்குறதும் போதும், எங்க அக்கா படுற பாடும் போதும்.
உனக்கு சொத்து வந்தா எனக்கு என்ன, நகை வந்தா எனக்கு என்ன?
பொறாம
பொறாமைதான். நீ புன்னகை போட்டிருக்கியேன்னு எனக்கு பொறாமை இல்லை, என் புன்னகைக்கு போட்டியா வந்துடுவேன்னு தான் எனக்கு பொறாமை.
உன் பேச்சு வர வர வரம்பு மீறுது. அக்காளாச்சேன்னு கொஞ்சம் தான் பொறுக்க முடியும். ஆமா,
எனக்கும் அப்படித்தான்.
நீங்க வாங்கம்மா.
நீங்களும் உள்ள போங்கம்மா.
இருடி, இந்த கோட்டையூர் மகாராணி என்னதான் சொல்றாங்கன்னு பாத்துட்டு வர்றேன்.
மகாராணி என்ன சொல்லுகிறாள்? மகாராஜாவுக்கு ஒரு இளையராணி தேவையில்லை என்று சொல்லுகிறாள், அவ்வளவுதான்.
ஆமா.
நீங்க வாங்கம்மா.